60 வயசுலையும் எங்கள் அத்தைக்கு முடி நரைக்காம இருக்கிறதுக்கு அவங்க சின்ன வயசுல யூஸ் பண்ண ஷேக்கா அரப்பெல்லாம் தான் காரணம்னு இப்போ வர சொல்லுவாங்க. 20 மூலிகைக்கு மேலே சேர்த்த ஹெர்பல் ஷாம்பு பவுடர் எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாமா? தாராளமாக ஷேக்கா எடுத்துக்கலாம். அது கூடவே கரிசலாங்கண்ணி, கீழா நெல்லி, வேப்ப இலை, கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஹேரை நல்லா மாய்ஸ்டரா வச்சுக்கிறதுக்கு செம்பருத்தி இலைகள், செம்பருத்தி பூ, தாமரை இதழ்கள், கோரைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்துட்டு முடியோட வளர்ச்சியையும் அடர்த்தியையும் இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஜடாமான்சி, கார்போகரிசி, நெல்லிக்காய் சேர்த்துக்கோங்க. இனி வழவழப்பு தன்மைக்கு பூந்திக்கொட்டை சேர்த்துக்கலாம். கூடவே ரோஜா இதழ்கள், கொய்யா இலை, முருங்கை இலை, மறிக்கொழுந்து, மகிழம்பூ, ஆவாரம்பூ சேர்த்துக்கலாம். நரைமுடியை ப்ரிவென்ட் பண்றதுக்கு அவுரி இலை, பொடுகு, தலை சம்பந்தமான பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு குப்பை மேனி, சங்குப்பூ, நன்னாரி வேர், வெந்தயம், பாசிப்பயிறு, வெட்டிவேர் இதெல்லாத்தையும் நல்லா சுக்கு போல காஞ்சதுக்கு அப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துட்டீங்கன்னா hair wash shampoo powder ready. இந்த பவுடர் உங்களுக்கு ரெடிமேடாக வேணும்னு நினச்சிங்கன்னா வீர் ஹர்ப்ஸ்ல இன்ஸ்டாகிராம் பேஜை ரீச் பண்ணுங்க. இவங்க இதே ப்ராசஸ்ல இந்த ஷாம்பு பவுடர் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஷாம்பு பவுடர் கூட ஒரு ஸ்பூன் அரப்பு பவுடரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி குளிச்சுட்டு வரும்போது ஹேர் நல்லா பார்க்கறதுக்கு ட்ரைனஸ் இல்லாம மாய்ஸ்சரைசிங்கா இருக்கும். இந்த பவுடரை நீங்க கண்டினியூஸா யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஹேர் போன இடத்துல கூட புது ஹேர் வரதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்கு. வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்ல மென்ஷன் பண்ணிருக்கேன். ப்ராடக்ட் லிங்க் வேணும்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க, சென்ட் பண்றேன். பாய்.